ஓம் நமச்சிவாய. குறியும் நெறியும் குணமும் இலா குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவு அறிய பெற்றியனை செறியும் கருத்தில் உருத்து அமுதுஆம் சிவபதத்தை அறியும் குழா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. சிவபெருமான் சடை உடையவன், செம்மேனியன், வெண்ணீற்றன் என்ற அடையாளங்களை உடையவன். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நால்வகை நெறிகள் அவனை அடைவதற்குரிய நெறிகளாகும். இந்த நெறிகளை சார்தற்குரிய ஆன்ம பரிபாகமே குணமாகும். இம்மூன்றும் இல்லாத கூட்டத்தார் அஞ்ஞானத்தை உணர்த்துவார்கள். ஆதலால் மெய்யடியார்கள் இவர்களை விட்டு பிரிந்து நிற்பார்கள். இந்த மெய்யடியார்களால் பிரிதற்கரிய தன்மையை உடையவன் இறைவன். மெய்யடியார்கள் குறிகளும் நெறிகளும் குணங்களும் செறிந்த மனத்தோடு ஞான வடிவாகிய சிவஸ்வரூபத்தை அனுபவிக்கும் போது அமுதமாகிய சிவபதத்தை கண்டு களித்து உண்பது போல் ஒரு அனுபவம் பெறுவர். எல்லாவற்றையும் அறிகின்ற விளக்கம் பொருந்திய தில்லை ஆண்டவனும் ஆகிய இறைவனை அடியேன் அவ்வாறு பற்றி கொண்டு பேரின்பத்தை அனுபவித்தேன். திருச்சிற்றம்பலம்.